அவர் மலசாமி. இந்த குழந்தை மாளிகைப்புறம், குட்டி மாளிகைப்புறம். பூஜை பாருங்க. இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த பூஜைக்கு எல்லாரும் வந்து பூஜைக்கு ஐயப்பனோட பாட்டு பாடி ஐயப்பனுக்கு சரியான எல்லா அபிஷேகங்களும் பண்ணுவாங்க.
உங்களுக்கு என்ன லைவ் வர மாட்டேங்குது?
அதுக்கப்புறம் நடக்கக்கூடியதெல்லாம் பாருங்க.
தண்ணி குடுறா, தண்ணி கொடுங்க சுவாமி.
ஒரே ஒரு குருக்கள் வராரு, வழி விடுங்கோ.
ஏய், உனக்கு என்ன லைவ் வர மாட்டேங்குது சுரேஷ்? ஏதோ ஷோ.
ஃபர்ஸ்ட் நேம் என்னடா? ஃபர்ஸ்ட் நேம் ஏன் என்ன பேரு?
இல்லை, நான் பார்க்குறேன், ஏன் காமிக்க மாட்டேங்குது?
லேட்டாக நெட் இங்கே ஸ்லோவாக இருக்குது. வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் ரெடியாக இருக்கு. யாரை எங்கே இருந்தாலும் இது என்ன ஏரியாப்பா?
சைலன்ஸ்.
நாகம்மாள் தோட்டம். நாகம்மாள் தோட்டத்துக்கு உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டாவது கிளாஸ்லேயே முதல் வீடாக இருக்குது. வர்றவங்களுக்கு எல்லாம் அன்னதானம் நிறைய ரெடியாக இருக்குது. யார் வந்தாலும் பாருங்க, சுட சுட வடையெல்லாம் போடுறாங்க.
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
வடை வேற ரெடியாக இருக்குது. இந்த சாமி வேற பார்த்துட்டு இருக்கு.
என்னது
சாப்பாடு.
டிலே.
வடை, போண்டா, பஜ்ஜின்னு. இந்த சாமி பாவம் சாப்பிடாம வந்துருச்சான் காலையிலேருந்து, அதனால ரொம்ப பசியில இருக்காங்க. அதான் அந்த சாமி அதுக்கு மேல இருக்காரு. இவர்தான் எங்களுக்கு எல்லாம்.
நீங்க பேசுங்க.
சரி, ஆமா, நீ பேசு.
நானே எனக்கு நானே பேசிக்கிறேன்.
இல்லை, அப்படி இல்லைடா, அது நல்லா இருக்காது, பேசு.
எனக்கா?
எஸ்.
சாமி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வீட்டில் முதல் தடவை வராரு. அதுவும் அவருக்கு முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. பண்றதெல்லாம் சூப்பராகவும் பண்ணியிருக்காரு. என்ன பூஜை பண்ணுவாங்கன்னா, முதல் கணபதி பூஜை பண்ணுவாங்க. கணபதி பூஜைக்கு அப்புறம் 10 சாமி பாட்டு பாடுவாங்க. அதாவது முருகன் பாட்டு, விநாயகர் முருகன் பாட்டு, அதுக்கப்புறம் ஈஸ்வரன் பாட்டு, இந்த மாதிரி எல்லா சாமி பாட்டும் பாடி லாஸ்ட்டாக படி பூஜை பாடுவாங்க. 18 படி பூஜை பாடி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஏற்ற முதல் வருஷம் குழந்தை போறாங்கன்னா அவங்களுக்கு விளக்கு மெழுகுபத்தியோ இல்லைன்னா தீபம் கொடுத்து படி பூஜைக்கு படி ஏற சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த பூஜையை கண்டிப்பாக மறக்காம பாருங்க. நான் லைவ் வரேன், வீடியோ பண்ணேன். சுவாமியே சரணமையப்பா.
இன்சல் என்னது?
உங்களுது என்ன இன்சியல்? அப்பா இன்சியலா? P initial.
இவனது
சாமி லைவ் 15 பேர் பார்த்துட்டு இருக்காங்க சாமி.
சாமி
இவர் தான், இவர் வீட்டில் தான் பூஜை நடக்குது.
தம்பி
பார்த்துக்கோங்க
லைவ் சாமி.
பார்த்துக்கோங்க. அன்னதானம் ரெடி ஆகுது. நாகம்மாள் தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா வேளாண் சாமெல்லாம் சாமியோ.
தம்பியோ
வடை பாருங்க, சுட சுட ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம்
நாங்க ஏன் உட்காந்துருக்கோம் தெரியுமா? வடை ரெடியானது ரெடியா தான் உட்காந்துருக்கோம்.
இந்த சாமி ரெண்டு வடை திருடுறதுலயே குறியா இருக்கு. அந்த சாமிக்கோசரமே நான் வந்து லைவ் வந்திருக்கேன். எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த சாமி வடை திருடுற சாமியாவே இருக்குது. பக்கத்துல இருந்த ஒரு சாமி
நாங்க வந்து வடை வந்து திருடுற ஆளுங்க, எங்கிட்ட இருந்து திருடுற ஆளுங்க இந்த சேனலோட ஓனர்.
பழமொழி பிச்சை எடுத்தாரு அனுமால, அது என்ன பழமொழி?
பிச்சை எடுத்த பெருமாள் பணம் திருட
இது என்ன மரம்னா?
பிச்சை எடுக்கிற அனுமாரு.
அனுமாரு.
வெள்ளி மாலை. இது வந்து மாளிகைப்புறம். எத்தனாவது வருஷம் போறீங்க?
நாலாவது வருஷம்.
நாலாவது வருஷம் போறீங்களா? நாலாவது வருஷம் போறீங்க. இதுக்கு முன்னாடி சபரிமலைக்கு போனீங்கல்ல, அப்ப மொதல் வருஷம் போகும்போது என்ன பண்ணீங்க? சாமி கும்பிட்டுதீங்க.
ஆமா, நான் அவன் மாதிரி தானே இருக்கிறேன்.
வேற என்ன பண்ணீங்க?
இவ்வளவு நேரம் எனக்கு உன்னை யாரும் சொல்றதுன்னு தெரியாம இருந்தேன். இந்த கும்புரு கூட சாமி அதுக்கு ஒரு போலீஸ்காரன் பட்டை போட்டு இருக்கிறான். அவன் மாதிரி இருக்கிறான்.
பாப்பா, ராஜாவோட ஃப்ரெண்டு எங்க
சரி, இப்ப எனக்கு சைக்காது எனக்கு.
ஆமாப்பா.
எல்லாரும் அம்மா உசுறு
பாருடா, இந்த அம்மா தான்
சபரின்னு சொல்லலாம்ல, அவருதான்.
இல்ல
பாருங்க. சமையல் கட்டுல எல்லாமே ரெடியா இருக்கு. இந்த அம்மா தான் எல்லாம் சமையல் பண்றாங்க. இந்த லைவ் ஓடிட்டு இருக்குது.
பாப்பாலா
இல்ல இல்ல நெட்ல
எவ்வளவு தூரம் வந்துட்டாங்களா? மாமா வர
மாவுக்காக தான் லேட்டா சாமி?
என்ன?
சாமி சரணம் முடிஞ்சிருச்சு. 5 நிமிஷம் ஓகே கொடுத்தாச்சு.